ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ் ஜெய். குருவருளால கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது தைவெள்ளியோட சில விசேஷங்கள். அதுலேயும் குறிப்பாக நமக்கு இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷியாமலா நவராத்திரி அப்படின்ட்டு ஒரு விசேஷமான ஒரு நவராத்திரி ஒன்று போயிட்டு இருக்குது. அதாவது வந்து தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதமையிலேருந்து நவமி வரைக்கும் கிட்டத்தட்ட தசமியோட பூர்த்தி ஆகும் வச்சிங்களேன். இது ரொம்ப விசேஷமான நவராத்திரி இது. ஆக்சுவலாக அது நீங்கள் பாருங்க, நவராத்திரினா நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா ஒன்லி இந்த புரட்டாசியில் வரக்கூடிய சரதா நவராத்திரி மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏன்னா அதில் நிறைய பேர் கொலு வைப்பாங்க, அண்டு நிறைய கோயில்களில் உற்சவங்களும் நடக்கும். அதை வச்சு அப்படி அந்த ஒரு நவராத்திரி மட்டும்தான் மீன் பண்ணுறோம். பட் ஆனால் இந்த நான்கு நவராத்திரிகள் வருடத்தில் உள்ளது. ஷியாமலா நவராத்திரி, அப்புறம் லலிதா நவராத்திரி, அப்புறம் வாராகி நவராத்திரி அண்டு சாரதா நவராத்திரி. இந்த நான்கு நவராத்திரிகள் வரக்கூடிய மாதங்களை நீங்கள் நல்லா பாருங்களேன். இந்த காலபுருஷ தத்துவன்ட்டு சொல்கிறோம் இல்லையா? ஏன்னா இந்த வாழ்க்கையே இந்த காலபுருஷ தத்துவத்தில் தான் அடங்கி இருக்குது. நம்ம அதை தெரிஞ்சின்றாலும் தெரியாமல் விட்டாலும் அதை பற்றி கவலைப்படலைனாலும் ஆனால் அதுக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கை ஓடிண்டே இருக்குது. மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராசி மண்டலங்களில் தான் நம்ம வாழ்க்கை ஓடிண்டே இருக்கும். இதுதான் இயற்கை விதி. அதனால் அந்த காலபுருஷ தத்துவத்தில் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த நான்கு கார்னர்களில் தான் ஒவ்வொரு நவராத்திரியும் இருக்கும். உதாரணம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த லலிதா நவராத்திரின்ட்டு வரக்கூடிய நவராத்திரி பங்குனி மாதம் வளர்பிறையில் இருக்கும். பங்குனி மாதம் பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு கார்னர், மீன ராசி ஒரு கார்னராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வா ஆஷாடா நவராத்திரின்ட்டு அது சொல்லுவாங்க, வாராகி நவராத்திரின்ட்டு அது சொல்லுவாங்க. அது பார்த்துட்டிங்கன்னா ஆனி மாதம் வளர்பிறையில் இருக்கும். ஆனி மாதம் அது மிதுன மா ராசியோட இது, அது ஒரு கார்னரில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சாரதா நவராத்திரி பார்த்துட்டிங்கன்னா அது புரட்டாசி, அதாவது கன்னி மாதம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் வந்து அந்த ஒரு கார்னரில் இருக்கும். இந்த நான்கு கார்னர்கள் தூண்கள் மாதிரி இந்த நான்கு கார்னர்கள். ஆனால் நிறைய பேர் யோசிக்கலாம், ஆனால் ஷியாமலா நவராத்திரி மட்டும் தை மாதம் வருதே. உண்மைதான், அதுக்கு ஒரு அதிமகா விசேஷங்கள் நிறைய உண்டு. ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். பொதுவாகவே அந்த மார்கழி அந்த கார்னர் இருக்கு இல்லையா, தனுர் மாதம், அது வந்து தேவர்களுக்குரிய ஒரு விசேஷமான பூஜா காலம். பட் ஆனாலும் இங்கே தான் ஒரு பெரிய விசேஷங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் அழகாக வச்சுருக்குறாங்க. என்ன பார்த்துட்டிங்கன்னா இந்த தை மாதமானது மகர மாதமானது இந்த ஜீவ சிருஷ்டி, அதாவது இந்த சிருஷ்டின்னு சொல்லக்கூடிய உயிர்களெல்லாம் ஜனிக்குது இல்லையா, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் எது அப்படின்றத வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்காருன்னா, திருவோண நட்சத்திரம் தான் வந்து இந்த ஜீவராசிகள்லாம் சிருஷ்டிக்கப்பட்ட திருநட்சத்திரமாக. ஸோ அந்த திருவோணம் இருக்கக்கூடிய அந்த ராசி மகர ராசி. அந்த ராசியில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய முதல், ஆக்சுவலி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா முதல் நவராத்திரி அந்த ஷியாமலா நவராத்திரி தான் நம்ம கணக்கு எடுத்துட்டா. ஏன்னா பகல் பொழுது அதில் ஆரம்பிக்கக்கூடிய முதல் நவராத்திரி இந்த ஷியாமலா நவராத்திரி. அதில் நீங்கள் அந்த ஷியாமலா யார் அப்படி பார்த்துட்டிங்கன்னா அவங்க ராஜமாதங்கி, தசமகா வித்யாவில் வரக்கூடிய ஒரு அதிமகா விசேஷமான தேவி அவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அம்சம் யார் அப்படி பார்த்துட்டிங்கன்னா மீனாட்சி, சாட்சாத் மதுரையை ஆளக்கூடிய மீனாட்சி. ஸோ இந்த மீனாட்சி நவராத்திரி தான் இது கிட்டத்தட்ட எது பார்த்துட்டிங்கன்னா, அதாவது இந்த மொத கிட்டத்தட்ட இந்த நான்கு நவராத்திரி காலங்கள்லேயே முதன்மையான வரக்கூடிய ஒரு நவராத்திரி எதுன்னு பார்த்தாச்சுனாலே இந்த ஷியாமலா நவராத்திரி தான். ஏன்னா அதுதான் வந்து பகல் ஆரம்பிக்கும் வேலையில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு. அந்த பகல் என்ன விஷயத்தை குறிக்கும்னா, ஒரு பொழுது விடிந்தெடுத்து அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்க வேலையை செய்வாங்க. அப்போது என்ன நடக்கும் பார்த்தாச்சுன்னா, இந்த ராஜாங்க பரிபாலனம் அப்படின்ட்டு அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அரச பரிபாலனம் அது நடக்கும். பரிபாலனம் மீன்ஸ் படி அளக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இரவில் போய் யாரும் படி அளக்க வேண்டியது இல்லை இல்லையா. அந்த படி அளக்கிற கூடிய அம்பாள் யார் அப்படி பார்த்துட்டிங்கன்னா மீனாட்சி. ஏன் அப்படி படி அளக்கிற மற்ற அம்பால்லாம் அளக்க மாட்டாங்களா, கொடுக்க மாட்டாங்களா அப்படிலாம் யோசிக்காதீங்க. மீனாட்சி இங்கே வந்து அரசியாக இருந்து ஆட்சி புரிஞ்சா. பொதுவாகவே நம்ம சொல் வழக்கில் கூட கேட்குறது உண்டு இல்லையா, மதுரையா சிதம்பரமா அப்படின்ட்டு. ஸோ அது மதுரை என்று எதை மீன் பண்ணுறதுன்னா, மதுரையினாலே மீனாட்சி ஆட்சி புரியக்கூடிய ஒரு மாநகரம் அப்படின்ட்டு. ஸோ அவள் ஆட்சி புரிகிறான்னா என்ன பண்ணுவாங்க, பரிபாலனம். அது எப்படி பரிபாலனம் நடக்கும்? இரவில் பரிபாலனம் பண்ண முடியாது இல்லையா. அதனால் பகல் வேளையில் அந்த உதயத்தில் முதல்ல வரக்கூடிய நவராத்திரி மீனாட்சிக்குரிய அந்த ஷியாமலா நவராத்திரி. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த பங்குனி வந்து உச்சி காலத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அபிஜித் மாதிரி வச்சிங்களேன், அது பகலோட உச்சி காலத்தில் வரக்கூடிய ஒரு நவராத்திரி. அது வந்து நம்மளோ லலிதா நவராத்திரி, அதிமகா விசேஷம். அதுவும் அந்த காலத்தில் நம்ம அதோட விஷயங்களை பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் சாய்ரட்சை என்று சொல்லக்கூடியவங்க, எப்படி சொல்கிறதுன்னா அந்த பொழுது சாயுது இல்லையா, மாலை பொழுது, அந்த காலத்தை குறிக்கக்கூடியது தான் அந்த மிதுன மாதம் சொல்லக்கூடிய ஆனி மாதம் வரக்கூடிய ஆஷாடா நவராத்திரி. நீங்கள் இங்கே பாருங்களேன், இந்த உச்சி என்னும் போது அவ தான் வந்து உச்சாணியில் இருக்கிறா, அந்த திரிபுர சுந்தரி, லலிதா திரிபுர சுந்தரின்ட்டு அங்கே வந்து அந்த லலிதா நவராத்திரி வச்சுருக்காங்க அழகாக. நீங்கள் பாருங்களேன், எல்லாத்துக்கும் உச்சாணின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா, மூலம் மையம் அப்படின்ற மாதிரி அவளை வச்சுட்டாங்க லலிதா திரிபுர சுந்தரி நவராத்திரி. அதே மாதிரி அந்த மாலை பொழுது குறிக்கக்கூடிய ஆனி மாதம் வரக்கூடிய நவராத்திரி வாராகிக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் வாராகிக்கு கொடுத்தாங்கன்னா, அவ காவல் தெய்வம், அனைவரையும் வந்து ரொம்ப விசேஷமாக காப்பாற்றக்கூடிய ஒரு அதிமகா சக்தி வாய்ந்த தெய்வம் வாராகி. சாதாரணமாக கிடையாது. வாராகின்ட்டு சொல்லி வழிபாடு பண்ணிட்டாலே அவங்களுக்கு அவளோட அனுகிரகத்தால் காப்பு உண்டு நிச்சயமாக. ஸோ அந்த காவல் தெய்வத்துக்குரிய ஒரு நவராத்திரியா, ஏன்னா மாலை பொழுதுன்னும் போது என்ன, இருள் ஆரம்பிக்க போகுது. அப்போ இருள் ஆரம்பித்துட்டுனா என்ன, எல்லாம் பொதுவாக எல்லாருக்கும் தேவைப்படும் ஒரு பாதுகாப்பு. இருட்டுன்னா என்ன, பயந்தானே, பயத்துல இருந்து ஒரு பாதுகாப்பு, ஒரு ரக்ஷை தேவை. அதுக்காக அழகாக அந்த வாராகி அங்கே வச்சு வாராகி நவராத்திரி அவளுக்கு ஒரு ஒன்பது நாள் இம்பார்ட்டன்ட் பண்ணி அதுக்கான சில விசேஷமான பூஜைகளும் உண்டு குருவர்களால். அந்தந்த நவராத்திரியில் நம்ம அதை பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் சாரதா நவராத்திரி. அந்த சாரதா நவராத்திரி பார்த்து இது பங்குனி மாதம் எப்படி பகலில் உச்சி பொழுதோ அதே மாதிரி அது மாலை பொழுது ஆரம்பித்து நல்ல இரவு பொழுதாக இருக்கக்கூடியது தான் இந்த கன்னி மாதம், புரட்டாசி மாதம். அதில் வரக்கூடியது தான் சாரதா நவராத்திரி. அந்த சாரதா நவராத்திரியில் தான் மூன்று தேவியர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதிக்கு நாம் வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ராத்திரி பொழுதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நவராத்திரின்ட்டு அதுக்கு பேர் இருக்குது. இந்த நவராத்திரியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அம்பாள் மீனாட்சி ஆட்சியை வந்து ஆரம்பிக்கிறா எங்கள் ஷாமலா நவராத்திரியில். அதுக்கப்புறம் உச்சாணியில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் மையமாக இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய லலிதா திரிபுர சுந்தரி இருக்கா பங்குனியில். அதுக்கப்புறம் நமக்கு இருள் ஆரம்பிச்சுடுத்துனா எல்லாருக்கும் பாதுகாப்பு வேணும். பாதுகாப்புக்காக வாராகி அங்கே வந்து நவராத்திரியில் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுறா. சரி, இப்படி எல்லாருமே அனுகிரகம் பண்ண இந்த உச்சி இ- நடு இரவு கிட்டத்தட்ட அந்த மாதிரி வேலையில் நம்ம இந்த மு முப்பெருந்தேவியர்களோட அனுகிரகம் பெறுவதற்காக தான் அந்த சாரதா நவராத்திரி. ஸோ இதெல்லாம் அந்த காலபுருஷ தத்துவத்தில் எவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், வெறும் பழக்கத்தில் இருக்கக்கூடிய வெறும் சாரதா நவராத்திரி மட்டும் நம்ம எப்பொழுதுமே எடுத்துக்கிறோம். பட் நிறைய பேர் யோசிக்கலாம், ஏம்பா இப்போ அது கூட நேற்று இன்றைக்கே ஆரம்பிச்சு எடுத்து நீ இப்போ வந்து சொல்கிறிய தை மாதத்தோட அமாவாசை மறுநாள்லேருந்து ஆரம்பிச்சிடுச்சு, இப்போது நாங்கள் உடனே என்ன பண்ணுறது அப்படி யோசிக்க வேண்டாம். ஒன்றே வேண்டாம். நிறைய கொழுப்படிகள்லாம் அடுக்கி அப்படிலாம் பண்ணிட்டு கூட அவசியம் இல்லை. இந்த ஒன்பது நாளும் மீனாட்சி படம் இருந்தால் வச்சுங்கோ, இல்லை ராஜமாதங்கி இல்லை ஷியாமலா இவங்களோட படங்கள் இருந்தால் வச்சு நித்தியபடி மாலை வேளையில் ஒரு பூவை சாத்தி ஒரு பொட்டிட்டு அம்பாளுக்குரிய ஸ்லோகங்களில் குறிப்பாக ஷியாமலா தாண்டகம். இது என்னென்னா ஷாம்லா நவராத்திரின்னா ஷாம்லா தாண்டகமா அப்படின்ட்டு யோசிக்கலாம். கண்டிப்பாக அதுவும் ஒரு காரணம். பட் ஆனால் அந்த ஷாம்லா தாண்டகத்தோட அதிகமாக விசேஷத்தை பெரிய வாத்தியார் நம்ம வாத்தியாருக்கு சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த ஷாம்லா தாண்டகம் சொல்கிறவங்களுக்கு பன்மொழி திறமை வந்து அதிகரிக்கும், குறிப்பாக பட்சிகளோட அந்த பாஷையெல்லாம் புரியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. பட்சிகளோட பாஷையா, எவ்வளோ பெரிய விஷயம். ஆமாம், கிளி, குருவி, காக்கா இவங்கெல்லாம் கூட இவங்களுக்குன்னு ஒரு பாஷையில் பேசிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் இந்த விக்ரமாதித்ய ராஜா தெரிஞ்சதுனால தான் அவரோட ஆயில் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போய் அவர் அழகாக பூஜை பண்ணி எஸ்கேப் ஆகிட்டார் வச்சிங்களேன். அது மாதிரி அந்த பறவைகளோட மொழிகள்லாம் தெரிஞ்சுருந்தா நம்மளோட பலவிதமான கர்மங்களை வந்து தொலைஞ்சிரும். அந்த அளவுக்குலாம் நமக்கு ஞானம் கிடைக்குமா என்னன்னு தெரியல, அது குருநாதருக்கு தான் தெரியும். பட் ஆனால் இந்த ஷாம்லா நவராத்திரியில் ஷாம்லா தாண்டகம் சொல்லுவோமே, பன்மொழி திறமை நமக்கும் கிடைக்கட்டும், நம்ம குழந்தைங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கட்டும். கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அது. நீங்கள் ஒரு ஃபோனில் எதுலையாவது வச்சு கூட கேட்டு கேட்டு ப கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுங்க. ரொம்ப ஈஸினா இன்னொரு ஒரு துதி ஒன்று உண்டு. இந்த கிருஷ்ண ஐயரோட ஜெகத் ஜனனி சுகபாணி அப்படின்ட்டு ஆரம்பிக்கும் மீனாட்சி வந்து ரொம்ப விசேஷமாக பாடியிருப்பார் அவர். அந்த ஆதி ரதிபதி ராகம்னு நினைக்கிற சம்திங், அது ரொம்ப விசேஷமான ஒரு கவி, அது அற்புதமாக இருக்கும் அது. அதை கூட வந்து நீங்கள் தமிழில் தான் இருக்கும், நீங்கள் ஃபோனில் போட்டாலே வரும் ஜெகத் ஜனனின்ட்டு. அது ரொம்ப அழகாக இருக்கும். மீனாட்சியை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறச்சே வேண்டும் வரம் தர இன்னும் மனம் இல்லையோ அப்படின்ட்டுலாம் கேட்குற மாதிரி அழகாக இருக்கும் அது, அந்த ராகத்தோடு பாடுறச்சே. அந்த மாதிரி நீங்கள் மீனாட்சி, ராஜமாதங்கி, ஷியாமலா இவங்களெல்லாம் வச்சு பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏம்பா இதெல்லாம் ஓடுற டைமில் புரட்டாசியில் பண்ணுறதுக்கே உன்னப்படி என்னப்படின்ட்டு இருக்குது. இதெல்லாம் முடியுமாண்ணா? நீங்கள் நைட்டு எப்படியும் வீட்டில் வந்து படுத்து ஆகணும், தூங்க போகிறோம். ஸோ அந்த நேரத்துலையாவது கொஞ்சம் நம்ம சுத்தமாக கை கால்லாம் அலம்பிட்டு முடிஞ்சால் கொஞ்சம் சிரேஷ்டமாக இருந்து இதெல்லாம் பண்ணுறச்சே இதோட பலன்கள் நிச்சயமாக உண்டுங்க. எப்படி சாரதா நவராத்திரிக்கு என்ன ஒரு விதமான பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரி இதுக்கும் நிச்சயமாக மீனாட்சின்றவன் என்ன அரச பரிபாலனம் பண்ணுறா, எல்லாருக்கும் கொடுக்கறது தான் அவளோட வேலையே. அவளை நினைக்கும் போது நமக்கு நிச்சயமாக எதுவும் இல்லைன்ட்டா சொல்லுவான், கண்டிப்பாக கொடுப்பான். அதனால் இந்த மாதிரி காலங்களை நிச்சயமாக பயன்படுத்திங்க. அதுலேயும் பார்த்துங்க, தை வெள்ளியில் நாளைக்கு வாய்ப்பு இருக்கும்போது இதெல்லாம் உடனே நாளைக்கு கூட ஆரம்பித்து நீங்கள் பண்ணுங்க. அந்த மங்கள பொருட்கள் இதெல்லாம் அவங்கவுங்க விருப்பப்படி பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ, எதுவுமே முடியலன்னா ஒரு வெத்தலை பாக்கு, தாம்பூலம் இது மாதிரி என்ன வாய்ப்பு இருக்கோ அதை மாதிரி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு ஜாக்கெட் பிட்டு, முடிஞ்சால் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு அட்லீஸ்ட் மஞ்சள் குங்குமமாவது கொடுக்குங்க சுமங்கலிகளுக்கு. இதெல்லாம் நிச்சயமாக இதோட பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக ஏன் இதெல்லாம் இப்போ எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த கிரக ரீதியாக சுக்கிர பகவான் தான் அலங்கார அம்பாள் வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதில் மீனாட்சி இவங்கெல்லாம், மீனாட்சிலாம் ரொம்ப அலங்காரம் ஜெகஜோதியாக இருப்பாள் அம்பாள் பாங்க. ஏன்னா ஒரு அரசி எப்படி இருப்பாங்க பாருங்களேன். அவங்கள குறிக்கக்கூடிய கிரகம் கிட்டத்தட்ட சுக்கிர பகவான் வச்சிங்களேன். அவர் உச்ச ராசியில் இருக்கிறார் இப்போது. அதில் நிறைய பேர் யோசிக்கலாம், உச்ச ராசியில் இருந்தால் ராகுவோடு சேர்ந்துட்டாரு, ராகுவோடு சேர்ந்தா அவரோட பலன்கள் இதுவாகிடுமே. கண்டிப்பாக. ஆனாலும் ராகு பகவான் யார் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, அவர் அம்பாள் பூஜையில் அதிமகா விசேஷமான ஒரு துர்க்கை, காளி இந்த மாதிரி எல்லா தேவதைகளோட பூஜை, பெண் தெய்வங்களோட பூஜைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகாதிபதிகளில் ராகு பகவானும் ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு கிரகம் அது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கம்பைன் ஆகி அந்த உச்ச வீட்டில் இருக்காங்க. அதில் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் ஒன்று உண்டுங்க. எக்ஸாக்டாக இந்த வெள்ளிக்கிழமை சதயம் கூடிய வெள்ளியாக இருக்குது, ராகுவோட திருநட்சத்திரமாக இருக்கா. அதில் கூடுதலாக ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த சுக்கிர பகவான் புரட்டாதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். எங்கே? அவரோட உச்ச வீட்டில். புரட்டாதிக்கு என்ன ஏதோ சொல்கிற ஜோசியம் அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. புரட்டாதி வந்து குபேரனோட திருநட்சத்திரம். ஸோ அங்கே ஒரு சஞ்சாரம் பண்ணுறச்சே நம்ம அம்பாளை எப்படி நைஸாக எப்படியாவது அவளை அழகெல்லாம் வர்ணித்து அவளுக்கு தூபதீப நைவேத்தியெல்லாம் காட்டி அவளை நாம் பூஜை பண்ணிட்டோம், பண்ணிட்டு அவகிட்ட நாம் வேண்டிய வரங்கள் கேட்டுட்டோம்னா நமக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக தருவா. அது மட்டும் இல்லாமல் அந்த சதயங்குடிய வெள்ளிக்கு இன்னொரு ஒரு விசேஷமான பேரும் ஒன்று உண்டு. அதுக்கு பேர் புரந்தர வெள்ளி. அன்னைக்கு பண்ணக்கூடிய பூஜைகள், அதாவது சதயங்கூடிய வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடிய பூஜைகளோட பலன்கள் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு எதிர்பாராமல் வர எப்பேனும் நம்மளோட கர்மாவால் ஏதேனும் எதிர்பார்க்காம ஒரு துன்பம் வந்துடுத்து வச்சிங்களேன், அந்த துன்ப காலத்தில் இந்த புண்ணிய சக்தி, இந்த பூஜா பலன்கள் வந்து முன்னாடி நின்று அந்த துன்ப சுவடே தெரியாமல் நம்மளை காப்பாற்றிரும். அதுதான் புரந்தர வெள்ளியோட ஒரு விசேஷம். புரந்தர வெள்ளி, தை வெள்ளி, ஷியாமலா நவராத்திரி வெள்ளி. இதுக்கு மேலேயும் நிறைய சொல்லிகிட்டே போனால் இரவே முடிஞ்சிடும். ஸோ அதனால் இவ்வளோ வரைக்கும் இதுவே ரொம்ப விசேஷம். இதை தெரிஞ்சுண்டு கண்டிப்பாக இந்த நவராத்திரியை ஷியாமலா தேவியை மீனாட்சியை ஆராதிக்கணும் எல்லாரும். ஓம்.